அனைவருக்கும் வணக்கம். இயற்கை எழில் மிக்க நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர், அதுவும் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலிருந்து இதோ உங்களுக்கான ஒரு குட்டி கதை. பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஷண்ட் ஆஸ்பத்திரியில் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க. ஒரு லேடி பேஷண்ட்டு. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஜன்னல் வழியாக விண்டோ வழியாக பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பக்கத்தில் இருக்க ஒரு மரத்தை அப்படி நல்லா அப்படியே உத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இது மாதிரி ஒரு மரம், அழகான மரத்தை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க பேஷண்ட் வந்து அப்படியே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செடி கொடியிலேருந்து ஒவ்வொரு இலைகள் வந்து உதிர்வதை பார்த்துக்கிட்டு அவங்க மனசு உடஞ்சி போயிருக்காங்க. எல்லோரும் இதை மாதிரி தானே உதிர்ந்துருவாங்க ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கையில் அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற நர்ஸோ டாக்டரோ என்ன மெடிசன் கொடுத்துருந்தாலும் அவங்களுக்கு வந்து அவங்க உடம்புல வந்து பாடி அக்செப்டே பண்ணலை. என்ன ரீசன் அப்படின்னா அவங்களோட மைண்டு ஃபுல்லாக வந்து இலைகள் எப்படி வந்து உதிருது, அதே போல் மனுஷங்களும் ஒரு நாள் உதிர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையே நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து நோயும் குணமாகலை, மருந்தும் வந்து அவங்க உடம்புல வந்து என்ன தான் செலுத்தினாலும் ஏற்றுக்கலை. இப்படியே போய்கிட்டு இருந்தது. அப்புறம் தான் வந்து ஒரு நர்ஸு வந்து என்ன இவங்க வாட்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டீப்பாக பார்த்துருக்காங்க. விண்டோ வழியாக பார்த்தா அழகாக ஒரு மரத்தை ரசிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. சரி, இவங்க ரசிக்கிறாங்க, அப்புறம் ஏன் மருந்து அக்செப்ட் ஆகலை அப்படின்னு சொல்லி உடனே லைட்டாக பேச்சு கொடுத்து பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த மரத்துலேருந்து இலைகள் வந்து ஒவ்வொன்றா வந்துக்கிட்டே இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. மரம்னா கண்டிப்பாக இலையை உதிர்த்தி தானே ஆகும் அப்படின்னு சொல்லி நர்ஸு சொல்கிறாங்க. இதே போல் தான் எல்லோரும் வந்து ஒரு நாள் உதிர்ந்துருவாங்க. ஆமாம், அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த நோயாளி சொல்கிறாங்க, இந்த மரத்துலேருந்து இலை உதிர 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 எனக்கு வந்து உடம்பு வந்து ரொம்ப முடியாமல் போய்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மென்டலி வந்து அவங்க அதுக்கு ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க இந்த மரத்தோட. இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது அந்த மரத்தில் இருக்கிற எல்லா இலைகளும் அப்படியே காஞ்சி அப்படியே ஒன்று ஒன்றா விழுந்துக்கிட்டே இருக்குது. கடைசியாக ஒரு இலை மட்டும் அப்படியே இருக்குது. அப்புறம் அந்த கடைசி இலை விழுந்துருச்சு அப்படின்னா நானும் இறந்து போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க அந்த நர்ஸுக்கிட்ட. உடனே ரொம்ப டீப்பாக யோசிச்ச நர்ஸு, சரி ரைட்டு ஓகே என்னங்கிறது இது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து பார்த்தா அந்த இலை உதிரலை. இலை உதிரலைன்னொடனே அவங்களுக்கு ஒரு ஹாப்பி, ஓ இந்த இலை உதிரலையே, அப்போது அதுக்கான லைஃப் இன்னும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மென்டலி ப்ரிப்பேர் ஆகிக்கிறாங்க. அப்புறம் அடுத்த நாள் பார்க்குறாங்க, அதுக்கு அடுத்த நாள் பார்க்குறாங்க, பார்த்தா அந்த இலை உதிரவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்களுடைய மெடிசன் மருந்து எல்லாமே அக்செப்ட் ஆகுது. நம்மளும் வாழ்ந்து காட்டணும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி மென்டலி ப்ரிப்பேர் ஆகிடுறாங்க. மருந்து அக்செப்ட் ஆயிடுது, நோயிலேருந்து முழுமையாக குணமாயிடுறாங்க. குணமானதுக்கப்புறம் வந்து அந்த இடத்துக்கிட்ட போயிட்டு அந்த இலைக்கு நன்றி சொல்ல போகிறாங்க. பார்த்தா அங்கே இருக்கிறது பேப்பர் காகிதத்தில் வரையப்பட்ட ஒரு அழகிய இலை அங்கே இருக்குது. அப்போ தான் அந்த நர்ஸு பின்னாடி இருந்து சொல்கிறாங்க, அந்த இலை விழுந்தா நீங்கள் செத்துருவீங்கன்னு சொன்னீங்கல்ல, அதனால் அந்த இலை உதரக்கூடாதுங்கிறதுக்காக நான் வேறு ஒரு இலை ரெடி பண்ணி செட்டப் பண்ணி வச்சுருந்தேன் அதே மாதிரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், மனமே வலிமை. மனம் நம்ம என்ன சொல்லுதோ அதை தான் வந்து கேட்கும் உடம்பும். மனதுக்கும் உடம்புக்கும் முழுக்க முழுக்க சம்மதம் உண்டு. மனசு என்ன சொல்லுதோ அதை தான் உடம்பு கேட்கும். ஸோ நம்ம நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னா மன வலிமை அதிகம். Thank you. Keep watch Vijay Tamil.